வணக்கம், வாழ்க வளமுடன். Welcome to my DD kitchen. இப்போ நம்ம டிடி கிச்சனில் டிஃப்ரெண்ட்டாக ஒரு தக்காளி குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். இது ஹோட்டலில் தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கிற தள்ளுவண்டி கடையில் செய்யக்கூடிய இந்த சாம்பார் எப்படி செய்கிறாங்கன்னு பார்க்கலாங்க. எல்லாருமே இது சப்பு கொட்டி சாப்பிடக்கூடிய ஒரு சாம்பார் தாங்க. ரொம்பவே பாருங்கள், கடையில் இட்லி வாங்கிட்டு வாங்க, சாம்பார் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சாம்பார் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. ஒன்றுமே வெளியில் தெரியாது, ஒரு கருவேப்பிலை மட்டும்தான் தெரியும். கருவேப்பிலையும் நம்ம எடுத்து வச்சுருவாங்க, அவ்வளோதான். வேறு எதுவுமே இதில் இல்லைங்க. அதையும் நீங்கள் அரைக்கிறனா கூட நல்லாவே நிறைய போட்டு அரைச்சி விட்டுறலாம். வேறு எதுவுமே தெரியாது. ப்ளைன் சாம்பாருங்க, தண்ணி சாம்பாருங்க. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். இப்போ பாருங்கள், சின்ன வெங்காயம் ஒரு 10 தோல் உரித்து உள்ளே சேர்த்திருக்கோம். அது கூட ஒரு பெரிய வெங்காயத்தையே சேர்த்திருக்கேன். ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி சேர்த்திருக்கேன். நீங்கள் இல்லை இதுதான் இருக்குது, பெரிய வெங்காயம் தான் இருக்குது, சின்ன வெங்காயம் தான் இருக்குன்னா ஓகே, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, சேர்த்திக்கிங்க. 10 பல் பூண்டு நம்ம தோல் உரித்து உள்ளே சேர்த்திக்கலாங்க. 2 வரமிளகாய், ஏன்னா நம்ம மிளகாய் தூள் போடுவோம், அதனால் 2 வரமிளகாய் போதும். 4 தக்காளியை ரஃப்பாக கட் பண்ணி உள்ளே சேர்த்திக்கலாம். கொஞ்சம் போல் கருவேப்பிலை ஒரு கொத்து, நீங்கள் நிறைய வேணாலும் போட்டுக்கலாம். நான் ஒரு கொத்து உள்ளே சேர்த்திக்கிட்டேன், ஃப்ரெஷ் தலையாக எல்லாம். இது ரொம்பவே சுவையாக இருக்குங்க. இப்போ ஒரு ஸ்பூன் வரமிளகாய் தூள், சில்வர் ஸ்பூனில் போட்டிங்கன்னா ஒரு ஸ்பூன் போதுங்க. காரம் கரெக்டாக இருக்கும். 4 பேர் தாராளமாக நிறைய விட்டு சாப்பிட்லாம். இதை அரைச்சிட்டு வந்துடலாம் மிக்சியில். அரைச்சிட்டு வந்துட்டு ஒரு கடாயை நல்லா சூடுபடுத்திக்கலாங்க. சூடுபடுத்திட்டு அதில் 2 ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். எண்ணெய் காயட்டும். அதில் கொஞ்சம் கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு பொரிஞ்சோடனே பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்திக்கலாங்க. கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். நான் நிறைய கருவேப்பிலை 2 கொத்து சேர்த்திக்கிட்டேன். கொஞ்சம் பெருங்காயத்தூளும் உள்ளே சேர்த்திக்கிட்டேன். இப்போ நம்ம அரைச்ச மிக்ஸை உள்ளே சேர்த்திக்கலாங்க. இந்த தண்ணி சாம்பார் ரொம்பவே சுவையாக இருக்குங்க. வேறு எது தேங்காய் தேவையில்லை நமக்கு. இஞ்சி பூண்டு சேர்த்துறோம், இஞ்சி தேவையில்லை. இப்போ இதெல்லாம் கலந்து விட்டுருங்க நல்லா.
கலந்து விட்டுட்டு இது 2 நிமிஷம் நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு கொதிக்கணுங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். நம்ம ஒரு அரை டம்ளர் தண்ணி மிக்சி ஜாரில் விட்டு அலசி உள்ளே ஊற்றிக்கலாங்க. கழுவி மிக்சி தண்ணியை சேர்த்திட்டு இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், ஓரெல்லாம் லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். சுற்றியும் இந்த அளவுக்கு நல்லா வேகணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு 2-3 நிமிஷம் நல்லா வேக விட்டுருங்க. அப்பப்போ கலந்து விட்டுருங்க. ரசம் மாதிரி தண்ணி விடுங்க. 2 டம்ளர் தண்ணி நான் மறுபடியும் சேர்த்திக்கிறேன். ரசம் தக்காளி ரசம் வச்சா எப்படி இருக்கும் பாருங்கள். என்னடா தண்ணியாட்டம் இருக்கே அப்படின்னு நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இதையும் ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுறலாம். இது கூட உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்தி கலந்து விட்டதுக்கப்புறம் நல்லா கொதிக்க விட்டுருங்க. டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருக்குங்க. சுவையாக இருக்கும் இந்த சாம்பார். ரொம்பவும் வேலை ஈஸியாகவும் இருக்கும். யாருமே சாம்பார் வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. அந்தளவுக்கு நல்லா இருக்குங்க. இப்போ நான் ஆட்டி எடுத்து வச்சு ஃப்ரெஷ்ஷான மாவுங்க வீட்டில் இருந்துக்குது. அதில் 2 குழிக்கரண்டி நான் எடுத்துக்கிறேன். இட்லி ஊற்றுவோம் பார்த்தீங்களா, அந்த கரண்டியில் 2 கரண்டி மாவு எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை தண்ணி விட்டு கரைச்சிக்கலாங்க. உளுந்து அரிசி போட்டு அரைச்ச மாவு. இப்போ தண்ணி விட்டு அதை கரைச்சி அதை உள்ளே சேர்த்திக்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி சாம்பார் பாருங்கள், ரசம் மாதிரி நல்லா கொதிச்சிட்ருக்கு. இது கூட நம்ம அந்த கலந்து விட்டுருக்குறோம் பார்த்திங்களா, அந்த அரிசி மாவை உள்ளே சேர்த்திக்கலாம். உளுந்து பாருங்கள் அங்கங்கே நிற்கிது. இது ஒன்றும் பண்ணாது, நல்லா வேக வேக உடஞ்சி அதுவாக வெந்துக்கும். நீங்கள் தயிர்னு நினச்சிட்டு இருந்துடாதீங்க, இது உளுந்துங்க. அரிசி மாவோட ஆட்டின உளுந்து. இது நல்லா வேகட்டும். இது கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம், மொத்தமாக 6 நிமிஷம் ஆகுங்க இந்த சாம்பார் தயாரிக்க. ரோட் சைடு தண்ணி சாம்பார், தக்காளி தண்ணி சாம்பாருங்க. கொஞ்சமான சர்க்கரை சேர்த்திக்கிட்டேன். நீங்கள் வெல்லம் இருந்தாலும் சேர்த்திக்கிங்க. ரொம்ப சுவையாக இருக்குங்க. இட்லி கூட ஊற்றி அப்படியே அழகாக இட்லி ஊறிடும். நம்ம தொட்டு தொட்டு சாப்பிட்டுக்கலாம். குழந்தைங்கள்லாம் காரமும் கம்மியாக இருக்குது. தாராளமாக 4 பேர் இந்த சாம்பாரை சாப்பிட்டுக்கலாங்க. இந்த மாதிரி தாங்க இருக்கும், வேறு எதுவுமே தேவையில்லை.
மல்லி இலை இருந்தால் தூவி இறக்கிக்கிங்க. ரொம்பவே ஈஸியாக சீக்கிரம் வித்தின் செகண்டில் நான் பச்சை கருவேப்பிலை உள்ளே சேர்த்திக்கிறேன். சாம்பார் நம்மளுக்கு ரொம்ப ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க இட்லி கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி சாம்பார் வைங்க. எல்லா தமிழ்நாடு ஃபுல்லாக ரோட் சைடில் இந்த மாதிரி சாம்பார் தாங்க வைப்பாங்க தள்ளுவண்டி. பாருங்கள், இந்த சாம்பார் ரெடி. இப்போ பாருங்கள், இட்லியும் ரெடி, சாம்பாரும் ரெடிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு டிடி கிச்சனை பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சா கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக சுவையான இந்த அடுத்த ரெசிபியோட உங்கள்.